முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்ச சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக யோஷித ராஜபக்சவுக்கு அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று சற்று நேரத்தில் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோஷித ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவுள்ளார். அண்மையில் யோஷிதவுக்கு திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தலுக்கு அமைய முன்னிலையாகவுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பான வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக இன்று ஆஜராகுமாறு யோஷித ராஜபக்சவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முன்னாள் பிரதம பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியாராச்சியிடம் கடந்த வெள்ளிக்கிழமை குற்ற புலனாய்வு பிரிவினர் சுமார் நான்கு மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பெற்றிருந்தனர். இதேவேளை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பில் முறைப்பாடு செய்ய அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
නීතිඥ විදියට ආවේ. ඉවරයි නෑ, ඉවරයිලා අපි කතා කරමු.
මහතා සහ ඔහුගේ පවුලේ සමාජිකයන් සතුව ඇමරිකා එක්සත් ජනපදයේ තිබෙන ඇතැම් දේපළ පිළිබඳව.